Hi friends, அனைவருக்கும் வணக்கம். Welcome to Smart for All One channel. நம்ம பார்க்க போகிற அப்டேட் எதை பற்றினா, Annamalai University distance education வந்து மே 2022ஆம் ஆண்டுக்கான எக்ஸாம் வந்து ஜூன் 1ஆம் தேதி வந்து எக்ஸாம் ஸ்டார்ட் ஆக போகுது. அது எல்லாருக்கும் உங்களுக்கு தெரிஞ்சது தான். இந்த எக்ஸாம்க்கான ஹால் டிக்கெட் டவுன்லோட் பண்ணுறப்ப வந்து நிறைய பேருக்கு வந்து ஃபோட்டோ ஷோ ஆகல. ரெண்டாவது கீழே வந்து எக்ஸாமோட Instruction வந்து நமக்கு வந்து நிறைய பேருக்கு வந்து கீழே வந்து ஷோ ஆகல. நமக்கு வரும் ஹால் டிக்கெட் மட்டும் தான் நிறைய பேருக்கு வந்து எம்டியாக வந்திருக்கு. ஒரு சிலருக்கு ஃபோட்டோவும் வந்திருக்கு, ஒரு சிலருக்கு ஃபோட்டோவும் வராமல் நமக்கு ஹால் டிக்கெட் வந்து ஷோ ஆகுது. ஸோ நிறைய பேர் வந்து இந்த ஹால் டிக்கெட் வந்து நமக்கு டவுன்லோட் பண்ணிக்கலாமா வேணாமான்னு கேட்குறீங்க. யூனிவர்சிட்டி சைடும் ஸ்டடி சென்டர் சைடு வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, அதெல்லாம் வந்து எதுவும் பிரச்சனை இல்லை. நீங்கள் வந்து எக்ஸாமோட ஹால் டிக்கெட், ரெண்டாவது உங்களோட ஐடி கார்டு, இது ரெண்டு வரையும் எடுத்துகிட்டு போனால் மட்டும் போதும், உங்களை எக்ஸாம் சென்டரில் அலோவ் பண்ணுவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. இதில் வந்து இன்னொரு விஷயமும் சொல்லியிருக்காங்க. என்னடான்னா வந்து எக்ஸாமுக்கு முன்னாடி ஒரு 2-3 நாள் வெயிட் பண்ணுங்கள். அப்போ வந்து உங்களோட ஹால் டிக்கெட்டை வந்து டவுன்லோட் பண்ணி பாருங்கள். ஒருவேளை வந்து ஹால் டிக்கெட்டில் உங்களோட டீட்டெயில் வந்து அப்டேட் ஆக வாய்ப்பு இருக்குது. அதாவது உங்களோட ஃபோட்டோ கீழே வந்து Instruction இருக்கலாம், அது இது ரெண்டுமே வந்து அப்டேட் ஆக வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து உங்களோட எக்ஸாமுக்கு ஒரு 2 நாளுக்கு முன்னாடி வரையும் வெயிட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வந்து உங்களோட ஹால் டிக்கெட்டை வந்து டவுன்லோட் பண்ணிக்கன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ப்ரெசென்ட் நீங்கள் டவுன்லோட் பண்ண ஹால் டிக்கெட் வந்து அப்படியே வச்சுக்கோங்க, பிரிண்ட்டு போடாதீங்க. நம்ம வந்து எக்ஸாம் டேட்டுக்கு ஒரு நாளுக்கு முன்னாடி வந்து நம்ம ஹால் டிக்கெட் டவுன்லோட் பண்ணி பார்க்கலாம். மேபி அது ஃபோட்டோ வந்தாலும் வரலாம், வராகாண்டி போகலாம், அதெல்லாம் வந்து எந்த பிரச்சனையும் இல்லை. ஸோ அப்புறம் வந்து நம்ம ஹால் டிக்கெட்டை டவுன்லோட் பண்ணிக்கலாம். அதனால் இந்த 2 நாள் வரையும் வெயிட் பண்ணுங்கள். ஹால் டிக்கெட்டை யாரும் பிரிண்ட் எடுக்க வேணாம். சரி, இந்த எக்ஸாம் ஹால் டிக்கெட்டில் நம்ம கொடுத்துருக்க Instruction வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். அது தெரியாதவங்களும் ஒரு தடவை தெரிஞ்சுக்கங்க. ரெண்டாவது வந்து தெரிஞ்சவங்களுக்கும் தெரியாதவங்க கிட்ட சொல்லுங்கள். ஓகே கைஸ், இந்த ஹால் டிக்கெட் இன்ஸ்ட்ரக்ஷனில் வந்து நமக்கு வந்து ஒரு 9 பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. அதில் ஒவ்வொரு பாயிண்ட்டை நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பாயிண்ட் வந்து எக்ஸாம் ஹால் அலோவ் பண்ணோம்னா மெயினாக வந்து உங்களோட ஹால் டிக்கெட், உங்களோட ஐடி கார்டு கம்பல்சரி இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இதுலேயே வந்து ஒரு சிலர் கேட்குறீங்க, எங்ககிட்ட வந்து ஐடி கார்டு மிஸ் ஆயிடுச்சு, நாங்கள் வந்து ஹால் டிக்கெட்டு ரெண்டாவது ஆதார் கார்டு மட்டும் இது ரெண்டு வரையும் எடுத்துகிட்டு வந்து நாங்கள் எக்ஸாம் எழுதலாமான்னு கேட்குறீங்க. அந்த மாதிரி கண்டிப்பாக அலோவ் பண்ண மாட்டாங்க. கம்பல்சரி உங்களோட ஐடி கார்டு இம்பார்ட்டன்ட், உங்களோட ஹால் டிக்கெட், நெக்ஸ்ட் உங்களோட ஐடி கார்டு, இது ரெண்டும் இருந்தால் தான் உங்களை அலோவ் பண்ணுவாங்க. அதற்கு மேற்பட்ட ஆதார் கார்டுன்றது ஒரு ஆப்ஷன் தான். உங்கள் விருப்பம் இருந்தால் எடுத்துகிட்டு வரலாம், இல்லை விருப்பம் இல்லைன்னா எடுத்துகிட்டு வர தேவையில்லை. ஆனால் உங்களோட ID card very very important, அதனால ஞாபகம் வச்சுங்க. ரெண்டாவது கண்டிஷன் வந்து நீங்கள் ஹால் டிக்கெட்டில் இருக்கிற எக்ஸாம் சென்டரில் மட்டும்தான் நீங்கள் எக்ஸாம் எழுதணும், வேறு எந்த சென்டர்லையும் போய்ட்டு நீங்கள் எக்ஸாம் எழுதக்கூடாதுன்னு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து நமக்கு ரெண்டாவது கண்டிஷனாக கொடுத்துருக்கு. நெக்ஸ்ட் வந்து மூணாவது கண்டிஷன் பார்க்கலாம் பாருங்கள். எக்ஸாம் டைம் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே நீங்கள் வந்து கால் அவர் வந்து முன்னாடி இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதாவது எக்ஸாம் வந்து மார்னிங் செக்ஷன் வந்து நமக்கு 9:30 மணிக்கு ஸ்டார்ட் ஆகுதுன்னா நீங்கள் 9:15க்கே வந்து அங்கே எக்ஸாம் சென்டரில் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. மதிய மேலே வந்து எக்ஸாம் ஷெட்யூல் இருக்கிறவங்க வந்து 2 மணிக்கு எக்ஸாம்டானா நீங்கள் 1:45க்கே வந்து உங்கள் எக்ஸாம் ஹாலில் இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதை நல்லா ஞாபகம் வச்சிங்க. அதனால தான் நான் வந்து உங்களுக்கு முன்னாடியே சொல்லியிருக்கேன், உங்கள் எக்ஸாம் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு முன்னாடி உங்கள் எக்ஸாம் சென்டரில் இருக்கிற மாதிரி பாருங்கன்ட்டு. நெக்ஸ்ட் நாலாவது கண்டிஷன் பாருங்கள். நீங்கள் எக்ஸாம் எழுதி முடிச்ச பிறகு உடனே போனோம்னா முடியாது. ஏன்னா வந்து அவங்க எக்ஸாம் டைம் ஷெட்யூலுக்கு முடிஞ்ச பிறகு ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழிச்சு தான் அவங்களை வந்து வெளியே அலோவ் பண்ணுவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து அஞ்சாவது கண்டிஷன் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்கள் எக்ஸாம் சென்டருக்கு மொபைல் ஃபோன் இல்லைனா அதர் எலக்ட்ரானிக் டிவைஸ் ஏதாவது நீங்கள் கொண்டு வந்தீங்கன்னா கம்பல்சரி உங்களை வந்து உங்கள் மேலே சிவியர் ஆக்ஷன் எடுப்பாங்க. அது நல்லா ஞாபகம் வச்சுங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிற ப்ராப்பர்ட்டிலாம் வந்து உங்களுக்கு இங்கே வெளியே வச்சுட்டு வந்துருங்க. எக்ஸாம் ஹாலுக்கு வந்து நீங்கள் எதையும் எடுத்துகிட்டு வராதிங்க. ஓகே கைஸ், நெக்ஸ்ட் ஆறாவது கண்டிஷன் பார்க்கலாம். உங்களோட ஹால் டிக்கெட்டில் வந்து நீங்கள் எதையுமே எழுதக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதாவது நம்ம ஹால் டிக்கெட்லேயே வந்து ஸ்டூடெண்ட்ஸ் சைனுன்னு ஒன்று இருக்கும். ஸோ அதை வந்து நீங்கள் இப்போதைக்கு வந்து எதுவுமே பண்ணாதீங்க.
ஸோ எக்ஸாம் சென்டரில் இன்விஜிலேட்டர் என்ன சொல்கிறதோ அதை கேட்ட பிறகு நீங்கள் சைன் பண்ணுறவங்க பண்ணுங்கள். எதுவாக இருந்தாலும் முன்னாடி சைன் பண்ணாதீங்க. உங்களோட எக்ஸாம் சென்டரில் உங்கள் எக்ஸாம் இன்விஜிலேட்டர் என்ன சொல்கிறாரோ அதை அப்படி செய்யுங்க. ஓகே கைஸ், நெக்ஸ்ட்டு வந்து ஏழாவது கண்டிஷன், இதுதான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த மெயினான ஒரு பாயிண்ட்டுக்கோசம் தான் இந்த வீடியோவே பதிவு பண்ணது. ஸோ அதனால் வந்து இந்த பாயிண்ட்டு மெயினாக கவனிங்க. அது என்னடான்னா, ஃபிசிக்கல் சேலஞ்ச் இருக்காங்களா, அதாவது மாற்றுத்திறனாளிகள் இருக்காங்களா, ஸோ அவங்க வந்து எக்ஸாமுக்கு வந்து அவங்களுக்கு யாருனா உதவியாக வச்சுக்கணும்னா, அதாவது வேறு ஆள் வச்சு அவங்க எக்ஸாம் எழுதணும்னா, எக்ஸாம் நடக்கிறதுக்கு ஒரு நாள் முன்னாடியே வந்து அவங்க வந்து அந்த எக்ஸாம் சென்டரில் போய்ட்டு சீஃப் சூப்பரண்ட் ஆஃப் எக்ஸாமினேஷன் சென்டர்னு ஒருத்தர் இருப்பாங்க. ஸோ அவங்கக்கிட்ட போயிட்டு முன்னாடியே வந்து கிட்ட பர்மிஷன் வாங்கிட்டு அவங்ககிட்ட சைன் வாங்கிட்டு வரணும். ஸோ அப்போ தான் வந்து நம்ம எக்ஸாம் எல்லாம் அலோவ் பண்ணுவாங்க. நீங்கள் வந்து எக்ஸாம் டேட்டே போயிட்டு மறுபடியும் நீ அவங்களெல்லாம் தேடி பிடிச்சி நீ அவங்ககிட்ட சைன் வாங்கிறதுக்கு ரொம்ப லேட்டாகும். அது இல்லாமல் தேவையில்லாத டென்ஷன் தான் உங்களுக்கு. அதனால தான் வந்து ஆல் டிக்கெட்லேயே வந்து நமக்கு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நீங்கள் வந்து எக்ஸாம் டேட்டுக்கு ஒரு நாள் முன்னாடியே வந்து நம்ம போய்ட்டு அந்த எக்ஸாம் சென்டரோட சீஃப் சூப்பரண்ட் இருப்பார், அவர்கிட்ட போய்ட்டு நீங்கள் முன்னாடியே வந்து சைன் வாங்கி வச்சிங்க கைஸ். அதனால தான் சொல்கிறேன், நமக்கு வந்து 1ஆம் தேதி புதன்கிழமை எக்ஸாம் ஸ்டார்ட் ஆகுதுன்னா நீங்கள் செவ்வாய்க்கிழமையே போய்ட்டு அவங்ககிட்ட சைன் வாங்கிக்கிங்க. அப்போ தான் நீங்கள் புதன்கிழமை போய்ட்டு எக்ஸாம் எழுதுறதுக்கு கரெக்டாக இருக்கும். இதை வந்து நல்லா மெயினாக வந்து ஞாபகம் வச்சுங்க. ஸோ தெரியாதவங்களுக்கு இதை வந்து தெரியப்படுத்துங்க கைஸ். மெயினாக வந்து இந்த வீடியோட பதிவு வந்து இந்த பாயிண்ட்டுக்கோசம் தான். அதனால தான் மெயினாக சொல்கிறேன் மென்ஷன் பண்ணி. அடுத்து எட்டாவது பாயிண்ட் வந்து உங்களோட ப்ராக்டிக்கல் எக்ஸாம் வந்து யூனிவர்சிட்டி சைட்டில் வந்து உங்களுக்கு எப்போ நடக்க போதோ வந்து அதை யூனிவர்சிட்டி சைட்லேயே வந்து பப்ளிசிட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து ஒன்பதாவது பாயிண்ட் என்னடான்னா, ஃபீஸ் டியூ ஏதாவது இருந்தால் அதுக்கப்புறம் வந்து தெரிவிக்கப்படும் சொல்லியிருக்காங்க. இது எப்படா உங்களுக்கு சொல்லுவாங்கன்னா, உங்களோட ரிசல்ட்டு தான் இதை பற்றி தெரியப்படுத்துவாங்க. உங்கள் ரிசல்ட்லேயே வந்து உங்களுக்கு பப்ளிசிட்டி ஆகும், உங்களுக்கு வந்து ஃபீஸ் டியூ இருக்குன்ட்டு அப்படின்ட்டு. நீங்கள் அதை பே பண்ணால் தான் உங்களுக்கு வந்து சர்டிஃபிகேட் வந்து உங்களுக்கு வரும். அதனால் நல்லா ஞாபகம் வச்சுங்க கைஸ். ஸோ ஃபீஸ் யாருன்னா பெண்டிங் இருக்குங்க, உங்களுக்கு ரிசல்ட்டில் தான் தெரியும். இந்த 9 பாயிண்ட்ஸ் வந்து நல்லா ஞாபகம் வச்சுங்க, தெரியாதவங்களுக்கு தெரியப்படுத்துங்க. ஏன்னா நிறைய பேர் ஹால் டிக்கெட்டில் வந்து இந்த எக்ஸாம் Instruction வந்து இல்லை. ஸோ அதனால தான் முன்னாடியே வந்து உங்களுக்கு சொல்கிறேன். இதை வந்து தெரியாதவங்களுக்கு தெரியப்படுத்துங்க. ஓகே கைஸ், ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் கைஸ். மறுபடியும் ஒரு நல்ல அப்டேட்டில் சந்திக்கலாம். அது வரை அனைவருக்கும் பை ஃப்ரெண்ட்ஸ்.